ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, போன வாரம் நடந்த குரூப் டூ ஏ மெயின்ஸில் கேட்ட தமிழ் கொஸ்டின் எங்கேருந்துலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த மெயின்ஸை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா தமிழ் கொஸ்டின் மொத்தம் அறுபது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா கிராமர் வச்சு தான் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கிராமரை பொறுத்தவரை நாம் வந்து எவ்வளோத்துக்குள்ளே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுதமோ, அதாவது புரிஞ்சு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. அது போகையும் சில டஃப்பான கொஸ்டின்லாம் இருக்குது. அதெல்லாம் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கொஸ்டின் பார்த்திங்கன்னா, ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்க. ஏபிசிடின்னு நாலு எழுத்து கொடுத்து அந்த சைடு என்னெல்லாம் அர்த்தம்னு கேட்டிருக்காங்க. ஐ, ஓ, ஔ, நு. இது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கொன்றை, யானை, நுண்மை, பூமி இதோட பொறுத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து டிஎன் கேரியர் சர்வீஸில் கொடுத்த பிடிஎஃப்பில் இருக்குது. ஐக்கு பார்த்தீங்கன்னா பொருள் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க, ஆனால் அது ஆப்ஷனில் இல்லை. ஆனால் ஓக்கு வந்து பார்த்திங்கன்னா கொன்றை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவுக்கு வந்து பூமி அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த பேஜில் நாற்பதாவது பார்த்திங்கன்னா நூக்கு யானைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸ்கூல் புக்கையும் தாண்டி இதில் இருந்துலாம் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்க. இதிலேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முதல்ல பார்த்திங்கன்னா கோல், கோல், கோல்னு மூணு கொஸ்டின் இது கொடுத்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து வியாழம், வியாழம். இதுக்கான ஆன்சர் வந்து எங்கே இருக்குன்னு தெரியல இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏஸ்தட்டிசியன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா tenth standard new Tamil book, அதாவது புது தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணில் ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்மளால் ஆன்சர் எழுதிட முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், விலங்குகளுக்கான மரபு பெயர்களை கேட்டிருக்காங்க. அதாவது விலங்குகளோட குட்டிகளோட பெயரை கேட்டிருக்காங்க. எலி, யானை, குதிரை, நாய். இதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா தொல்காப்பியம் பொருளாதிகாரத்தில் இருக்குது. ஆனால் இது வந்து எந்த ஸ்கூல் புக்லேயும் இல்லைன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் நாய்க்கெலாம் குட்டின்னு நினச்சிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நாய், பன்றி, புலி, முயல் என்னும் நான்கின் இளமை பெயர் குருளை என்று அழைக்கப்படும்.
அப்போ பார்த்திங்கன்னா நாய்க்குட்டி கிடையாது போல், நாய்க்குருளைன்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது வந்து தொல்காப்பியத்தில் இருக்குது. இதை வச்சு நம்ம ஆப்ஷனில் எலிமினேட் பண்ணி பண்ணிடலாம். சாரி, மேட்ச் the following பொருத்திடலாம். ஏன்னா நாலாவதுக்கு வந்து ஆப்ஷன் ஒன்றுங்கிறது ஒரே ஒரு ஆப்ஷனில் மட்டும்தான் இருக்குது, ஆப்ஷன் சி. அதை வச்சு நம்மளால் ஆன்சர் கரெக்ட் பண்ண கரெக்டாக எழுத முடியும். இப்படிலாம் கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணனே தெரில. அடுத்து பார்த்திங்கன்னா எதிர்ச்சொல்லை கண்டறிக. கேளார், கேளார்னா அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? கேட்டார் தானே அர்த்தம். அடுத்து அகலாது, அகலாதுன்னா நம்மளை விட்டு போகாதுன்னு அர்த்தம். அதுக்கு எதிர்ச்சொல் வந்து அணுகாதுன்னு அர்த்தம். அணுகும்னா அணுகும்னா நம்ம கிட்ட வரும், நம்ம கிட்ட வராதுன்னு அர்த்தம் அணுகாதுன்னா. ஸோ அகலாது என்பதோட எதிர்ச்சொல் வந்து அணுகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரித்தெழுதுக. இதெல்லாம் ஈஸி தான். கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன. இது வந்து எல்லாருமே கரெக்டாக எழுதியிருப்பீங்க. அடுத்து பாகற்காய், இதுவும் கரெக்டாக எழுதியிருப்பீங்க. பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய், இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாருமே கரெக்டாக எழுதியிருப்பீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டுமையா. இது வந்து கூற்று, அதை கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து முன்னாடியே சொன்னேன், ஸ்கூல் புக்கில் இருக்கிறதும் எல்லாமே நம்ம கண்டிப்பாக படிக்கணும்னு சொன்னேன். நிறைய பேர் வந்து இலக்கணம் மட்டும் படித்தா போதும்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கூட எக்ஸாமில் கேட்குறாங்க. ஸோ குரூப் ஃபோர் படிக்கிறவங்க வந்து உஷாராயிக்கோங்க, அதான் நல்லது. இதுக்கான ஆன்சர் வந்து எந்த புக்லேயும் இல்லை. ஆனால் வந்து குரூப் ஃபோருக்கு இந்த அளவுக்குலாம் இருக்காது. குரூப் ஃபோர் வந்து ஸ்கூல் புக்கில் கட்டாயம் இருக்கும். ஆனால் வந்து அட்வான்ஸ் தமிழும் கேட்குறாங்களா? ஸோ அட்வான்ஸ் தமிழும் நம்ம படித்து தான் ஆகணும், அதாவது சிறப்பு தமிழ். குரூப் ஃபோர் படிக்கிறவங்க வந்து புது புக்கு, பழைய புக்கு, அப்புறம் அட்வான்ஸ் தமிழ், ஓல்டு, நியூ எல்லாமே கண்டிப்பாக பார்த்திங்கன்னா படித்து தான் ஆகணும் போல். ஆனால் இந்த அளவுக்குலாம் கேட்க மாட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புலவர் சிங்கம், தற்கால அகத்தியர், இலக்கண தாத்தா, சிலேடை மன்னர், இப்படி ஒரு நாலு பேரோட பட்டப்பேரை கொடுத்து பொருத்த சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா மொதல் மூணு பேர் வந்து யாருன்னு தெரில. ஆனால் நாலாவது சிலேடை மன்னர் மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் டென்னில் ஃபஸ்ட்டு பாருங்கள். காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர் வண்டியில் வந்து இறங்கினார் தமிழறிஞர் கி வா ஜெகநாதன். அவரை மாலையிட்டு வரவேற்றனர். அப்போது கி வா ஜ அடடே, காலையிலே மாலையும் வந்துவிட்டதே என்றார். இவர் வந்து எல்லோரும் அந்த சொல்லின் சிலேடை சிறப்பை சுவைத்தனர். ஸோ சிலேடை மன்னர்னை இதிலிருந்து நம்ம கி வா ஜெகநாதனை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த யூனிட்டே பார்த்திங்கன்னா சிலேடை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒன்றும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுருந்தோம்னா ஆப்ஷன் சின்னு கரெக்டாக போட்டு ஆன்சர் எழுதியிருக்க முடியும்.
அடுத்து வந்து ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர் யார் கண்டறிக. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா அப்துல் ரஹ்மான். இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக், அதாவது புது தமிழ் புக்கில் அப்துல் ரஹ்மான் பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது ஆகியவற்றை பெற்றுள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாகவே ஆன்சர் எழுதிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து நமக்கு பயங்கரமான ஒரு டெஸ்ட் கொடுத்துட்டாங்க. இந்த டைம் வந்து புதுசாக பழமொழின்னு ஒன்று சேர்த்துருந்தாங்க. ஸோ பழமொழியிலேருந்து கொஞ்சம் நிறைய மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பழமொழிங்கும்போது எல்லாருமே சாதாரண பழமொழின்னு நினச்சோம். ஆனால் டிஎன்பிஎஸ்சி எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான பழமொழி நானூறு அந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எதிர்த்த பகையை இலைத்தாய போல்தே கதித்து கலை என்பதில் இடம்பெறும் பொருள். இப்போ பார்த்திங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. அதில் ஒரு புக்கு தான் இது. இதோட ஆசிரியர் பெயர் வந்து புலியூர் கேசிகன் அப்படிங்கிறவர் தான் எழுதியிருக்காரு. இதில் வந்து இரநூத்தி பத்தொம்போதாவது பழமொழி பார்த்திங்கன்னா எதிர்த்த பகையை இலைத்தாய போல்தே கதித்து கலையின் முதிராதே தீர்த்து த நனி நயப்ப செய்தவர் நண்பெல்லாம் தீர தனிமரம் காடாதல் இல்லை. தனிமரம் காடாகாது அந்த பழமொழியை வச்சு எழுதியிருக்காங்க. நமக்கு ஏதாவது பகை வந்துச்சுன்னா அதை வந்து பகைவர் வந்து தனிமைப்படுத்திடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம் இப்பாடலடிகள் உணர்த்தும் பழமொழி. இதுவும் பார்த்திங்கன்னா அதே புக்கில் முந்நூற்றி ஓராவது பழமொழி இருக்குது. புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம் நலமிக்க பூம்புணல் ஊற பொதுமக்கட்காகாதே பாம்பறியும் பாம்பின் கால். அதாவது ஒரு புலவரை பற்றி இன்னொரு புலவருக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மீனிங்கில் இது இருக்குது. ஒரு பாம்பை பற்றி இன்னொரு பாம்புக்கு தான் தெரியும் அப்படிங்கிற பழமொழி தான் இது. இதுவும் அதே புக்கில் தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா தந்தீமை இல்லாதார் நட்டவர் தீமையும் எந்தீமை என்றே உணர்வதாம் தொடர்புடைய பழமொழி. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்தாவது பழமொழி. நண்பர் தீங்கினை பொறுத்தல். தம் தீமை இல்லாதார் நாட் நட்டவர் தீமையும் எம் தீமை என்றே உணர்வதாம் அந்தன் பொருதிரை வந்துலாம் பொங்கு நீர் சேர்ப்ப ஒருவர் பொறை இருவர் நட்பு. நட்பில் பிழை பொறுத்தல் இல்லாதபோது இது நிலையாது என்பது கருத்து. ஒருவர் பொறை இருவர் நட்பு என்பது பழமொழி. இந்த பழமொழியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நூலில் தான் கேட்பாங்கன்னு ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடு, யாருமே எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப டஃப் தான் இது. இது படித்தவங்களுக்கு தான் ஈஸி.
எனக்கு தெரிஞ்சு யாருமே படிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த புக்கிலேருந்து எதனால் கேட்டிருப்பாங்கன்னா, இது வந்து தமிழ்நாடு விர்ச்சுவல் அகாடமி அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த புக்கை வந்து கொடுத்துருக்காங்க. மேபி அதனால் கூட கேட்டிருக்கலாம், வேறு காரணமே இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். நாலு உவமை கொடுத்து அதுக்கான பொருளை எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடும்பு பிடி போல். நம்ம சின்ன பிள்ளைலேருந்து கேட்டிருப்போம், பிடிச்சா உடும்பு பிடி பிடிக்கணும்னு. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து உறுதி. அடுத்து பசு மரத்தாணி போல். இது வந்து ஒரு மரத்தில் போய் நம்ம ஆணி வச்சு எழுதுனா ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருக்கும், அதனால் ஆழமான பதிதல். மலரும் மனமும் போல், ரெண்டுமே இணை பிரியாமல் இருப்பது. அடுத்து பகவலன் ப சரி பகலவனை கண்ட பனி போல். சூரியன் வர வர பனி உருகி ஆவியாக போயிடும். ஸோ அதுக்கு வந்து விலகுதல். இதை வச்சு நீங்கள் எல்லோரும் எழுதியிருப்பீங்க. அடுத்து வந்து களம்பாலில் துளி நஞ்சி போல். இல்லை நஞ்சின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தீமைன்னு எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நன்மை, நட்பு, உறவு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லது. நஞ்சுங்கிறது தீமை. அடுத்து வந்து உவமை தொடர்களை பொருளோடு பொறுத்துக. இதுவும் அதே மாதிரி தான். இடியசை கேட்ட நாகம் போல். இதுக்கான ஆன்சர் வந்து மிரட்சி. களம்பாலில் துளி நஞ்சு போல். மேலேயும் கேட்டிருக்காங்க, கீழேயும் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து வன்மம். மலைமுகம் காணா பயிர் போல். தண்ணி இல்லாமல் பயிரெலாம் வாடி போயிருக்கும். ஸோ அது வந்து ஏக்கம். கல்மேல் எழுத்து போல் நிலைத்திருத்தல், கல்வெட்டு மாதிரி ரொம்ப நாள் அழியாமல் இருக்கும். ஸோ இதை வச்சு எல்லோரும் ஆன்சர் எழுதலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மழை பெய்தால் நெல் விளையும். இது வந்து பார்த்திங்கன்னா வாக்கியத்தொடர். இது வந்து சாதாரண ஒரு செய்தி வாக்கியம்தான். மழை பெஞ்சால் நெல் விளையும். ஸோ சி கிராமருக்கெலாம் புக் ப்ரூஃப் வேணுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து பண்ணுறேன். இது எல்லோரும் படிச்சிருப்பீங்க. அடுத்து வந்து போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன. இதுக்கு எதிர் ஏற்ற வினா, எவை நாட்டை பாழாக்குகின்றன? நாட்டை வந்து நிறையா பாழாக்கும், அதில் இதான் ஒன்று போர். அடுத்து பார்த்திங்கன்னா ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்க மாட்டோம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. இதுக்கு வந்து எதை கண்டு மயங்க மாட்டோம், இதுதான் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். குயிலும் மயிலும் என்ன செய்யுங்கிறது வராது, ஏன்னா அது வந்து குயில் கூவும் மயில் அப்படி தான் இருக்கும். மயங்காதவர் யார், இதுவும் கிடையாது. எதை கண்டு மயங்க மாட்டோம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வினையாளனும் பெயரும் படிக்கணும். முன்னிலை தன்மை முன்னிலை படர்க்கை பற்றி படிக்கணும். தன்மைனா நம்மளை பற்றி சொல்கிறது, முன்னாடினா நீங்கள் நாங்கள், நீங்கள் நீ உங்கள் முன்னாடி இருக்கவங்கள பற்றி சொல்கிறது. படர்க்கைனா இவன் அவன் இவர்கள் அவர்களையும் மூன்றாவது மனிதர்களை பற்றி சொல்லுது. இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி இது எழுதணும். கற்றோர்னால் பார்த்திங்கன்னா உயர்திணை வினையாளனு பேர். இதை வந்து அக்ரிணை உயர்திணைன்னு இருக்குல்ல, அதை வச்சு இதை எழுதணும். வந்தேனை, வந்தேனைங்கிறது என்னை பற்றி சொல்லுது. ஸோ அது வந்து தன்மை ஒருமை வினையாளனு பெயர். ரெண்டு பிக்கு ஆப்ஷன் வந்து நாலு. அடுத்து வந்தாயை, வந்தாயைங்கிறது நீ உன்னை பற்றி சொல்கிறது. ஸோ முன்னிலை ஒருமை வினையாளனு பெயர்.
அடுத்து வந்தானை. வந்தானைனா பக்கத்தில் இருக்க மூன்றாவது மனிதரை பற்றி சொல்லுது. ஸோ அது வந்து படர்க்கை வினையாளனின் பெயர். ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி தான் கரெக்டான ஆன்சர். மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா அடிக்கோடிட்டுள்ள சொல்களுக்கான இலக்கண குறிப்புகளுடன் பொறுத்துக. எனக் கூறினான், காணாது சென்றான், இனிது பேசியா பேசினாய், படிக்க வேண்டுகிறான். இது வந்து வினையெச்சத்தை பற்றி சொல்கிறாங்க. வினையெச்சத்தை பற்றி எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் புது புக்கில் அறுபத்தி மூணாவது பேஜில் கொடுத்துருக்காங்க. வினையெச்சம் பார்த்திங்கன்னா ரெண்டு வகைப்படும். தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். தெரிநிலை வினையெச்சம்னா காலத்தை காட்டும், குறிப்பு வினையெச்சம்னா காலத்தை காட்டாமல் இருக்கும், பண்பை மட்டும் காட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பு வினையெச்சம்னா குறிப்பு வினையெச்சத்துக்கு வந்து இனிது பேசினாய்ங்க தான் குறிப்பு வினையெச்சம். அடுத்து பார்த்திங்கன்னா படிக்க வேண்டுகிறான், இந்த கிரு கின்று ஆண் என்றுங்கிறது நிகழ்காலத்தை குறிக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் நிகழ்கால வினையெச்சம்னையும் கண்டுபிடிக்கலாம், அந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம். அடுத்து என கூறினான் இருக்கா, அதை வச்சு நாம் வினையெச்சம்னு சும்மா பொதுவான வினையெச்சம் போட்டுடலாம். காணாது சென்றான், பார்க்காமல் சென்றான், எதிர்மறை வினையெச்சம். ஸோ இதில் ஏதாவது ஒன்றை வச்சு கூட நீங்கள் சாய்ஸை எலிமினேட் பண்ணி போட்டுடலாம். அடுத்து பல நாட்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பதில் யாப்பிலக்கணம் என்பதின் இலக்கண குறிப்பு யார்? நீங்கள் வந்து பழைய book ninth standard old Tamil book படிச்சிருந்தீங்கன்னா இது வந்து ஆன்சர் பண்ண முடியும். நன்னூல் கற்றேன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காரியவாகு பெயர். காரிய பொருள் கருவி பொருளுக்கு ஆகி வருவது கருவியாகு பெயர், சாரி காரியவாகு பெயர். நன்னூல் பற்றி கொடுத்துருக்காங்க. கொஸ்டினில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மாற்றி யாப்பிலக்கணம் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து காரியவாகு பெயர் தான் கரெக்ட். அடுத்து வந்து நூற்றி அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், பொன்னி மண்ணகத்தி மூவாட்டையால் திணித்தோழி. இது வந்து ரொம்ப கஷ்டமானது. என்ன ஆகு பெயர் தான் இது, ஆனால் என்னன்னு தெரியலையே. இதில் பொன்னிங்கிறது பார்த்திங்கன்னா பொருளால் வருபெயர்னு நினைக்கிறேன். அடுத்து மண்ணகத்தி இடத்தால் ஆவர் பெயரா தெரில, இதுக்கான ஆன்சர் வந்து. அடுத்து பார்த்திங்கன்னா விருந்து ஆயினும் உவக்கும் அல்லில் வரின் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இப்போது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி படிக்கணும்னு உங்களுக்கே தெரியும். இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் தேர்ட் யூனிட்டில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்றில் இருக்குது. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். ஸோ யாராவது உரைநடைலாம் படிக்கண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க, படித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் இது வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு. இதே மாதிரி குரூப் ஃபோரில் கேட்டாங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இதுவும் ஆப்பு தான், ஒவ்வொரு கொஸ்டினும் ஆப்பு தான். இதுலேயும் ஆப்பு தான், இதுலேயும் வந்து தெரியாமல் இருந்தால் ஆப்பு தான், படிக்காமல் போனால் ஆப்பு தான். ஏன்னா ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
அடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இது வந்து நம்மளாலே எழுதிட முடியும். இதுக்கு வந்து உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல். பி தான் ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும். இது வந்து ஓரளவுக்காக நமக்கு அர்த்தம் புரியும். ஸோ அதை வச்சு எழுதிடலாம். ஸ்கூ அல்லில் ஆயின் விருந்துவரின் ஒக்கும், அது வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாகவே படிச்சிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வெல் என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயருது. வினையாளனையும் பெயர்னா ஒரே வார்த்தை வந்து முடிஞ்சிருக்கணும், அதாவது ஒரு வே காலத்தை காட்டியிருக்கணும். ஸோ அதை வச்சு எழுதக்கூடியது. வெல்னா வென்றவன் தான் எல்லாம் கரெக்டு. வென்று வந்தான்ங்கிறது வேறு, அது வினைப்பெயர். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் மாறிடும். ஸோ வென்றவன் தான் கரெக்டு. அடுத்து நூற்றி எழுபதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உருக்கண் என்ற சொல்லின் வேறு சொல் கண்டறிக. இது வந்து உரு தான் கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. வேறு சொல்னா பிரித்தா நமக்கு முதல்ல வந்து இருக்குது பொருள் தரணும். உருங்கிறதே பொருள் தரும். ஸோ உரு தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை பார்த்தீங்கன்னா தமிழில் முப்பது கொஸ்டின் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ மீதி முப்பதை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தமிழ் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா லைன் பை லைன் படிங்க. அது சிலபஸில் இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் பார்க்காதீங்க. நாலு மாதம் டைம் இருக்குது, படிச்சுட்டே இருங்க. படிக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க குரூப் ஃபோருக்கு. ஓகேவா?